பெருவெள்ளத்துக்குப் பின் நோவுக்கும் அவருடைய மக்களுக்கும் தேவன் புதிய ஆரம்பத்தை கொடுத்தார். தேவன் நோவையும் அவருடைய புத்திரர்களையும் ஆசீர்வதித்து, பெருகி பூமியை நிரப்புங்கள் என்றார். மனிதருக்குப் போல் மிருகங்கள் பயந்து கீழ்ப்படிவதாக வைத்தார். அன்றுவரை கொடுமை இல்லாமல் தாவரங்களை மட்டுமே உண்ணியவர்கள் இப்போது மாமிசத்தையும் உணவாகக் கொள்ள அனுமதிக்கப்பட்டது. ஆனால் இரத்தத்துடன் கூடிய மாமிசத்தை தின்னக்கூடாது என்று கட்டளையிட்டார். இரத்தம் சிந்தப்படுவது குறித்து தேவன் மிகக் கடுமையான கட்டளையிட்டார். மனிதரின் இரத்தம் சிந்தினால் அதைச் சிந்தியவனின் இரத்தமும் சிந்தப்பட வேண்டும் என்றார். பின்னர் தேவன் நோவுக்கும் அவன் சந்ததிக்கும் உடன்படிக்கை செய்தார். இனிமேல் உலகத்தை வெள்ளத்தால் அழிக்க மாட்டேன் என்று வாக்கு தந்தார். இந்த உடன்படிக்கையின் அடையாளமாக வானில் வில்லை வானவில் கொடுத்தார். அது தேவனுடைய வாக்குறுதியின் சின்னமாகும். அத்தியாயத்தின் இறுதியில் நோவின் மூன்று மக்களான சேம், ஹாம், யாபேத் குறித்த சம்பவங்கள் வருகின்றன. ஹாம் தந்தையின் நிர்வாணத்தை அவமதித்ததனால் சாபத்தை பெற்றான். சேம், யாபேத் தந்தையை மறைத்து மரியாதை செய்ததால் ஆசீர்வாதம் பெற்றனர். இந்த அதிகாரம் புதிய தொடக்கம், தேவனுடைய உடன்படிக்கை, மனித குலத்தின் மீதான தேவனுடைய ஆசீர்வாதம் மற்றும் கட்டளைகள் ஆகியவற்றை வலியுறுத்துகிறது.